ஐயரு சரியா உனக்கும் வந்துருன்னு அர்த்தம். வேறு பெருசா இருந்தா ஊசி போட்டுக்குவாங்க.
இங்கே பாருங்கள் நண்பர்களே, தயிரை மோர் சிலுப்பி
சளி ஊத்துனா அப்புறம் ரொம்ப முடியலன்னா போய் ஊசி போட்டு வாங்க, அவ்வளோதான்.
வெண்ணெய் எடுக்கிறது. இதுக்கு பேர் தான் நெய்யின்னு சொல்லுவாங்க. சுத்தமான பசுமாட்டு நெய், வெண்ணெய்.
சரி.
இங்கே பாருங்கள் நண்பர்களே, வெண்ணெய் எவ்வளோ வந்திருக்குன்னு. ஒரு 3 விளக்குக்கு கோயிலுக்கு, வீட்டுக்கு பயன்படுத்தலாம். இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு கூட பயன்படுத்தலாம். இன்னும் சிலுப்பு சிலுப்ப இன்னும் வெண்ணெய் வந்துக்கிட்டே இருக்குது மக்களே. சாதாரணமாக ஒரு பசுவின் பாலில் இந்த உலகத்துக்கே பயன்படுற அளவுக்கு, அதாவது பிறந்த குழந்தையின் பசியை தீக்கிறதுலேருந்து ஒரு மனுஷன் குளிக்க போன வேட்டி கூட அந்த பால் தேவைப்படுதுங்க. குழந்தை பசியை போக்குது, மற்றும் கால்நடைகளின் பசியையும் போக்குதுங்க இந்த பசுவின் பால். இப்போ தயிர் போட்டு தயிர்லேருந்து வெண்ணெயை எடுத்து வெண்ணெய் கோயிலுக்கு பயன்படுது, சமைக்கிறதுக்கு பயன்படுது. அப்புறம் முக்கியமாக அந்த மோர் மனுஷனை வெயிலில் வேலை செஞ்சுட்டு அதை ஒரு மத்தியான நேரத்தில் குடிச்சு பாருங்கள், எவ்வளோ சிலு சிலுன்னு பசியை, சாரி பசி இல்லை, தாகத்தை தீக்குங்க மோர். வணக்கங்க, நன்றி.